ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
நம்முடைய வாழ்நாளெல்லாம் முழு உலகத்தையும் ஜெயித்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழுகிறதற்கு அடிப்படை தேவையாக இருப்பது விசுவாசம். இந்த வெற்றியை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் விசுவாசத்தை பகிர்ந்து அளித்திருக்கின்றார் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை ஒரு மனிதன் சரியாக பயன்படுத்துவானானால் தன்னுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றிலும் அவன் வெற்றி பெறுகிறதற்கு முடியும். இந்த விசுவாசத்தை தவிர்த்து மற்ற எந்த காரியத்தினாலும் நாம் உலகத்தில் வெற்றி கொள்ள இயலாது. பரிசுத்த வேதாகமத்தில் விசுவாசம் இரண்டு பிரதான காரியங்களோடு ஒப்பிடப்பட்டுள்ளது. முதலாவதாக எபேசியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 16வது வசனத்திலே விசுவாசம் என்பது கேடகத்துக்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்கின்றது. கேடகம் யுத்த களத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. எதிரிகளுடைய பட்டயங்களும் ஈட்டிகளும் அம்புகளும் நம்மை தாக்கி சேதப்படுத்தாமல் தடுப்பதற்காகவும் அவர்களை மேற்கொள்ளுவதற்கும் இது நமக்கு பேருதவியாய் இருக்கின்றது. யுத்த களத்தில் கேடயம் இல்லாமல் செல்லுகின்றவன் ஒருபோதும் ஜெயம் எடுக்க முடியாது. வாழ்க்கையின் அநேக சந்தர்ப்பங்களில் நாம் யுத்த களத்தில் தான் நிற்கின்றோம். பாவமானாலும் பிசாசானாலும் பல தீய மனிதர்களுடைய சதிகளோ தந்திரங்களோ வார்த்தைகளோ ஆனாலும் நாம் எதிர்பாராத நேரங்களில் நம்மை தாக்கும். இந்த சூழ்நிலைகளில் எப்போதும் விசுவாசத்தை கையில் வைத்திருப்போமானால் நம்மை காத்து கொள்ளுவோம், எதிரியை வீழ்த்தவும் முடியும். இரண்டாவதாக 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 19வது வசனத்தில் விசுவாசம் ஒரு கப்பலோடு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. கப்பல்கள் கடல் பயணத்திற்கு பயன்படுத்தக்கூடியவைகள். இதை தெய்வீக கண்ணோட்டத்தோடு பார்ப்போமானால் நாம் வாழுகின்ற இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலிருந்து உலகம் என்கிற சமுத்திரத்தை கடந்து பரலோகம் என்கிற கரையை அடைவதற்காக நம்முடைய வாழ்க்கை விசுவாசம் என்கிற கப்பலிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. மிக கடுமையான காற்றுகள் வீசும், மிக பெரிய அலைகள் எழும்பும். இவைகள் எல்லாவற்றையும் ஞானமாய் எதிர்கொண்டு நாம் முன்னேறி சென்றால் மறுகரையில் சேருகிறதற்கு முடியும். ஒருவேளை நாம் நம்முடைய கப்பலை கவனிக்காமல் இருந்தால் அது சேதமடைந்து தண்ணீர் உள்ளே புகுந்துவிடும். இதுபோல நம்முடைய விசுவாசத்தை மிக கவனமாக பாதுகாத்து கொள்ளுவோமானால் பத்திரமாய் கரை சேருவோம். ஆகவே உலகத்தை ஜெயிக்கிறதற்காக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு யுத்தம் பண்ணுவோம். விசுவாசம் என்கிற கப்பல் ஏறி நம்முடைய பயணத்தை இடைவிடாமல் தொடர்ந்து செல்லுவோம், வெற்றி காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் விசுவாசத்தால் உலகத்தை ஜெயிக்கும்படிக்கு இந்த காலை வேளையில் நீர் கொடுத்திருக்கின்ற நல்ல ஆலோசனைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இவைகளை கை கொண்டு வெற்றி வாழ்க்கை வாழ உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.